இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க தான் மாற்று சக்தி, தூய சக்தி, ஊழலற்ற ஒரு சக்தி அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க வாங்கின சம்பளமா வாங்கின பணத்தையே கூட நான் அரசுக்கு வந்து கணக்கு காட்ட மாட்டேன் அப்படின்னா எந்த வகையில நீங்க தூய சக்தி? இது வரைக்கும் நடந்து முடிந்த இத்தனை பிரச்சார கூட்டங்கள்ல உங்களுக்கு வந்து பணம் செலவழித்தது யார்? இந்த மாதிரி எதுக்குமே வந்து நான் வாயை திறக்க மாட்டேன், எதை பத்தியுமே வந்து நான் சொல்லவே மாட்டேன், எதுக்குமே வந்து வெள்ளை அறிக்கை கிடையாது அப்படின்னா, ஆனா இவங்க சொல்லும்போது மட்டும் நாங்க தான் தூய சக்தி, நாங்க தான் ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுக்க போறோம், எல்லா ஊழலையும் வச்சுக்கிட்டு ஊழல் செய்யக்கூடிய நபராகவும் இருந்துக்கிட்டு நாங்க வந்து ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொன்னா எப்படி பாக்குறதுன்னே எனக்கு தெரியல.
அதை நீங்கள் வந்து அந்த சமயத்தில் நீங்கள் பிடிக்கல, அடுத்தது ரைடு வரும்பொழுது அதை நீங்கள் காலம் தாழ்த்தி ஏன் ஃபைன் போடுறீங்கன்னு கேட்குறாரு.
அப்ப அது வரைக்கும் நீ மறைச்சு வச்சிருக்கியன்ற ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லை பாருங்களேன். நான் வந்து அந்த மாதிரியெல்லாம் மறைச்சியெல்லாம் வைக்கலைங்க, நான் சரியா நேர்மையா வந்து கணக்கு காட்டினேன் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? நீங்க ஏன் காலதாமதமா கொடுக்குறீங்க, இந்த ஃபைனை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? அப்போ திருடர்களை வந்து எப்போ தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கிற வரைக்கும் இவங்க வந்து நல்லவங்க மாதிரியே வெள்ளையும் சொல்லையுமா போட்டு அலைவாங்களா? ஒரு அவமானமா இல்லை, ஒரு அசிங்கமா இல்லை, ஒரு கட்சியை தொடங்கிட்டு நான் தான் வந்து ஊழலற்ற ஒரு நாயகன், ஜனநாயகன், ஜனநாயகனே இன்னும் வரல,
இப்போ குறிப்பாக இப்போ தவெக தனித்து போட்டின்னு முடிவாயிருச்சு. இப்போ பல்வேறு கூட்டணி கட்சிகள்
தனித்து போட்டிடும் முடிவாகல, யாரும் வரல.
இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் விருப்ப மனு வழங்கிட்டு இருக்கிறாங்க.
அது இருநூத்தி முப்பத்தி நாலு இதுக்கும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய், அந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் விஜய் அப்படின்னு விஜய் தான். என்ன பார்த்து யார் யார் நிக்கிறாங்களோன்னு பார்க்காதீங்க, அந்த என்னையா நினைச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் ஜெயலலிதா அம்மையாரை போல ஒரு வசனம் தான் பேச போறார்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தவெக இந்த தேர்தலில் தனித்து தான் களங்காங்கிறாங்க. இன்றைக்கு வந்து தவெக சார்பில் யாரெல்லாம் போட்டி போட போகிறீங்க? இருநூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விருப்ப மனு வழங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் அவர்கள் புலிப்பட சமயத்தில் வருமான வரி கட்டலை கணக்கில், அதாவது ரொக்கமாக வாங்கின காசை அரசுக்கு கணக்கு காட்டாமல் இருந்துட்டாருன்னு சொல்லி ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைன் போட்டாங்க. அதை எதிர்த்து வந்து விஜய் கோர்ட்டுக்கு போனார். இன்றைக்கு அதையும் நீங்கள் கட்டி தான் ஆகணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தாவேக்காவுடைய இந்த தீர்ப்பையும் சரி, இந்த தாவேக்காவுடைய இப்போ உள்ள நிலைமையும் சரி, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நமக்கு சேனலில், டிவி சேனலில் ஆதித்யா பாருங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்வாங்க. இப்போ அந்த சேனல்லாம் டவுன் ஆக போகுது. ஏன்னா காமெடிக்கு இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து கிளம்ப இறங்கியிருக்கிறாங்க. ஒரு திரைத்துறையில் நட்சத்திர நாயகராக இருந்தவர் இந்த அளவுக்கு வந்து நகைச்சுவையாளராக மாறி இருக்கிறது அப்படின்றது இந்த இருபத்தி ஆறு தேர்தல் தான் அப்படின்னே சொல்லலாம். இப்போது இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் தான் மாற்று சக்தி, தூய சக்தி, ஊழலற்ற ஒரு சக்தி அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்கள் வாங்கின சம்பளமாக வாங்கின பணத்தையே கூட நான் அரசுக்கு வந்து கணக்கு காட்ட மாட்டேன் அப்படின்னா எந்த வகையில் நீங்கள் தூய சக்தி சொல்லுங்க? இது வரைக்கும் நடந்து முடிந்த இத்தனை பிரச்சார கூட்டங்களில் உங்களுக்கு வந்து பணம் செலவழித்தது யார்?
இந்த மாதிரி எதுக்குமே வந்து நான் வாயை திறக்க மாட்டேன், எதை பற்றியுமே வந்து நான் சொல்லவே மாட்டேன், எதுக்குமே வந்து வெள்ளை அறிக்கை கிடையாது அப்படின்னா, ஆனால் இவங்க சொல்லும்போது மட்டும் நாங்கள் தான் தூய சக்தி, நாங்கள் தான் ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுக்க போகிறோம், எல்லா ஊழலையும் வச்சுக்கிட்டு ஊழல் செய்யக்கூடிய நபராகவும் இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொன்னால் எப்படி பார்க்கறதுனே எனக்கு தெரியல. இன்னும் கேட்டால் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் சொல்லும்போது கூட, நீங்கள் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அம்மையாரையும் பேசுகிறீங்க, அப்புறமா ஊழலில் வந்து குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை அனுபவித்த செங்கோட்டையன் அவர்களையும் உங்களுடைய கட்சிக்குள்ளே வச்சிருக்கிறீங்க, இதை எப்படி பார்க்கறது அப்படின்னு அவரே கேட்குறார். அவர் பாவம் சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம் படித்த அவருக்கே இன்னைக்கு இந்த அளவுக்கு அரசியல் தெரிஞ்சிருக்குன்னா, அரசியலை வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய மாபெரும் இடத்துல தானே நீங்கள் இருக்கீங்க. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காமெடி சேனலை எல்லாம் நிறுத்திட்டு விஜய் அவர்கள் எங்கேயாவது போனார்னா அதை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு க கணிசமாக உங்களுக்கு காமெடி வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அப்போது இங்கே எதுலேயுமே வந்து ஒரு உண்மைத்தன்மை கிடையாது.
காலம் தாழ்த்தி ஃபைன் போடுறீங்க நீங்கள், கணக்கில் காட்டாமல் ஒரு நாலரை கோடி ரூபாய் வச்சுருந்துருக்கிறாரு, ரொக்கமாக வச்சுருந்துருக்கிறாரு. அதை நீங்கள் வந்து அந்த சமயத்தில் நீங்கள் பிடிக்கல, அடுத்தது ரைடு வரும்பொழுது அதை நீங்கள் காலம் தாழ்த்தி ஏன் ஃபைன் போடுறீங்கன்னு கேட்குறாரு.
அப்போ அது வரைக்கும் நீ மறைச்சி வச்சிருக்கியன்ற ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லை பாருங்களேன். என்னடா நம்ம மறைச்சி வச்சுட்டோமே அப்படின்றது இல்லாமல் நீங்கள் ஏன் இவ்வளோ காலதாமதமா? ஒன்று என்ன சொல்லியிருக்கணும், இல்லைங்க நான் அந்த மாதிரி குற்றமே செய்யலைங்க, நான் வந்து அந்த மாதிரியெல்லாம் மறைச்சியெல்லாம் வைக்கலைங்க, நான் சரியாக நேர்மையாக வந்து கணக்கு காட்டினேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? நீங்கள் ஏன் காலதாமதமாக கொடுக்குறீங்க, இந்த ஃபைனை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? அப்போது திருடர்களை வந்து எப்போ தேடி கண்டுபிடிச்சி பிடிக்கிற வரைக்கும் இவங்க வந்து நல்லவங்க மாதிரியே வெள்ளையும் சொல்லையுமா போட்டு அலைவாங்களா? என்னங்க இப்போ இது ஒரு அவமானமாக இல்லை, ஒரு அசிங்கமாக இல்லை? ஒரு கட்சியை தொடங்கிக்கிட்டு நான் தான் வந்து ஊழலற்ற ஒரு நாயகன், ஜனநாயகன், ஜனநாயகனே இன்னும் வரல, ஜனநாயகன் அப்படின்னு சொல்லி உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களே, அப்போ இவ்வளோ தப்பு பண்ணிட்டும் கூட நான் தப்பு பண்ணலைன்னு சொல்லலை, ஏன் இவ்வளோ லேட்டாக வந்து நீங்கள் ஃபைன் போட்டிருக்கீங்கன்னு சொல்கிறீங்களே, அவமானமாக இல்லை? உங்களை நம்பி ஒரு கூட்டம், அதுலேயும் ஒரு பெண், என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலங்க. அந்த பெண் வந்துட்டு அதுலேயும் என்ன போடுறாங்கன்னா, அந்த பிரச்சார கூட்டங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா பெண்களினுடைய எழுச்சி அதிகமாக இருக்குது. அதுலேயும் ஒரு அம்மா வேற சொன்னாங்க, எனக்கு என்னுடைய கணவரை விட விஜயதான் பிடிக்கும் அப்படின்னு அப்படியே ஆஹான்னு சிரிக்குது அந்த அம்மா. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இது ஒரு பக்கம். இன்னொரு அம்மா என்ன சொல்லுது, நான் வந்து தலைவர் விஜய் அவர்களை வந்து பார்க்கணும், ஒருவேளை பார்க்க முடியாமல் போயிடுச்சு எனக்கு, நான் இறந்துட்டேன், ஒரு இயற்கையாகவோ இல்லை எப்படியோ நான் இறந்துட்டேன் அப்படின்னா என் குழிக்குள்ளே அவருடைய படத்தை வச்சு தான் நான் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்கெல்லாம் ஏன் கட்சியில் சேர்ந்துருக்காங்கன்னா நடிகர் விஜய் அவர்களை பார்க்கணும். வேற ஏதாவது அடிப்படை காரணம் இருக்காங்க, வேற ஏதாவது கொள்கை இருக்கான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. அப்போது இவங்க கடைசி வரைக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதுலேயும் இன்னும் ஒரு விஷயத்த சொன்னாங்க, என்னன்னா அவங்களுடைய குடும்ப அட்டை ரேஷன் கார்டில் விஜய் அவர்களுடைய பேரை சேர்க்கணுமா. அதுக்கு யாருங்க அந்த விஜய் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. யாருங்க இதுவா, அப்பாவா, இல்லை வந்து அண்ணனா, தங்க தம்பியா, என்ன அப்படின்னு கேட்டப்போ இந்த மாதிரி நடிகர். அப்போ
சொந்த ரேஷன் கார்டுலேயே விஜய் பேர் இல்லைன்னு சொல்லி அவங்க குடும்ப பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு.
பாருங்க, அங்கேயே ஒரு குடும்ப பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இங்க என்னடான்னா இவங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து பேரை சேர்க்கணும். சரி, அந்த ஆதார் அட்டை இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. அந்த ஆதார் அட்டையை யாராவது கொண்டு வந்து தர முடியுமா அப்படின்னு ஒரு பெண்மணி பேசுறாங்கன்னா, இதை விட ஒரு இது அரசியலை வந்து நீங்க எங்கேயாவது கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்களா? பேரறிஞர் அண்ணா கற்றுக் கொடுத்தாரு, எம் அம்பேத்கர் அவர்கள் கற்றுக் கொடுத்தாரு, பெரியார் அவர்கள்லாம் கற்றுக் கொடுத்தாங்க, கலைஞர் கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் இப்படி ஒரு அரசியலை இந்த உலக வரலாறே பார்த்துருக்காது. ஒரு ரேஷன் கார்டில் யாருடைய பேர் இருக்கணும் அப்படின்ற குறைந்தபட்ச, அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலைங்க, அது கூட இல்லாத நபர்கள் எல்லாம் ஒரு கட்சியில் வச்சுக்கிட்டு நாங்கள் தான் வந்து மாற்று சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இது ஏன் வந்து லேட்டாக ஃபைன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்.
அது எப்படி நீங்கள் அதாவது ஒரு கட்சி நடத்துகிறாரு, அவர் அவர் புழைத்து தான் சம்பாதிக்கிறாரு, அது கணக்கில் காட்டலை அப்படின்னாலே அது ஒரு திருட்டு பணம், கருப்பு பணம்னு எப்படி சொல்கிறீங்க எங்கள் தலைவரை பார்த்துன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
சரி,
அவர் உழைத்து தான் சம்பாதிக்கிறார்,
வாஸ்தவம், நான் ரொம்ப ஒத்துக்கிறேன். உழைச்சு தான் சம்பாதிச்சார். அவர் ஒன்றும் எங்கேயும் தெருவில் கிடக்கிறத தூக்கிட்டு வரல, எல்லாம் வாஸ்தவம். இன்னைக்கு எத்தனை பேர் இரவு உணவு இல்லாமல் படுக்கிறதுக்கு போகிறான். அப்போ அவனுக்கான பணம்லாம் எங்கே இருக்குது? அவன் எங்கே வானத்திலேருந்து எடுப்பானா? அப்போது இந்த சமூகத்தில் சுழல வேண்டிய அந்த பணத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இது நான் உழைச்சது அப்படின்னு சொன்னால், அது கணக்குலேயும் வரல அப்படின்னு சொன்னால் இது எப்படிங்க நியாயமானதாக இருக்கும்? அப்
கணக்கில் காட்டாமல் விட்டுருக்கிறாரு, அது எப்படி நீங்கள் திருட்டு பணம்?
ம் அப்போ அவன் வயிற்றுல அடிச்சிட்டிங்கல்ல, அந்த பணம் யாரோட பணம்? அவன் சாப்பிட வேண்டிய பணம்ல. தினமும் ஒரு குறைந்தபட்சமாக இத்தனை சதவீதம் வந்து சாப்பாடு இல்லாம தூங்குறாங்க அப்படின்னு புள்ளி விவரம் சொல்லுது. அந்த நபர்களுக்காவது நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்களா? அப்போ அவங்க ஏன் பசியோட பட்னியோட கிடக்குறாங்க அப்படின்னா அவர்களுடைய பணத்தை எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி முதலாளிகள் எடுத்து வச்சிருக்காங்க. அதுதானே உண்மை. அப்போ அதை பத்தி அந்த குறைந்தபட்ச பொது உடைமைக்கான ஒரு கொள்கை கூட இல்லை, அந்த சித்தாந்தம்னா என்னன்னு கூட தெரியாம எடுத்து வச்சுக்கிட்டு இது நான் உழைச்சனே அப்படின்னு சொன்னா அவனும் தான் தினமும் உழைக்கிறான், அவனும் தான் இந்த மண்ணினுடைய உயர்வுக்காக பாடுபடுறான். ஆனால் அவன் மட்டும் பசியோட கிடப்பான், நீங்கள் மட்டும் நல்லா ஐந்து நட்சத்திர உணவகங்களில் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, கரூரில் இறந்து போன மனிதர்களினுடைய குடும்பங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்கள் துக்கம் கேட்பீங்கன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இல்லை? சாதாரண ஒரு மனுஷனாவே நமக்கு பதறுதே, ஒரு கட்சியினுடைய தலைவராக உங்களுக்கு அந்த பதற்றம் வேண்டாம்? அவரும் எதிர்கட்சி தலைவரை எழுபத்தி ரெண்டு நாள் நீங்கள் காணாமல் போயிட்டீங்களேன்னு சொல்றாரு. அவர் முதல் முதல்ல கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா வரிஞ்சு கட்டிக்கிட்டு இது சப்போர்ட் பண்ணவரே அவர் தான். இதுல ஏதோ ஒரு சதி இருக்கு, இதுல வந்து திமுக என்னமோ பண்ணிடுச்சு, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்தார். அடுத்தது தன்னுடைய பிரச்சார கூட்டங்கள்ல பிள்ளையார் சுழி போட்டாச்சு, தாவேக்காவனுடைய கொடி வந்தாச்சு அப்படின்னு பேசிய ஒரு நபர் இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு நாள் நீங்க வந்து தலைமறைவாயிட்டீங்க அப்படின்னு சொல்றாருன்னா அவருக்கே வந்து மனிதாபிமானம்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சேங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் அது தெரியவே இல்லை அப்படின்னா இதெல்லாம் நீங்க உழைச்சி சம்பாதிச்சது அப்படின்னா அப்போ இன்னொருத்த வயிற்றுல அடிச்சு சம்பாதிச்சிருக்கீங்களா அப்படிதான் நம்ம கேட்கணும். அப்போ ஒரு கணக்குல வரா, ஏன் அப்போ வரி கட்டணும்னு வச்சிருக்காங்க? அதை மாத்த சொல்லுங்க, அதையாவது மாற்ற சொல்லுங்க. ஏன்னா உங்களை வந்து ஆட்டி விற்கக்கூடியதாக பாஜக தானே இருக்கு. அந்த பாஜக கிட்ட போயிட்டு இந்த மாதிரி திரை நட்சத்திரத்துல இந்த அளவுக்கு வருமானம் வருது அப்படின்னா அவங்கெல்லாம் வரியே கட்ட வேணான்னு ஒரு திருத்தம் கொண்டு வாங்கன்னு சொல்லுங்களேன். அதையாவது சொல்லி அதையாவது பண்ணுங்க. அப்போ அரசாங்கத்துல நம்முடைய சட்ட வரையறைக்குள்ள இந்த அளவுக்கு வரி கட்டணும் அப்படின்னு இருக்கு. ஆனா நான் அதை கட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னா உங்களெல்லாம் என்ன சொல்றது? எல்லாருமே உழைச்சி தான் சம்பாதிக்கிறாங்க. அப்போ நான் உழைச்சிருக்கிறேனே அப்படின்னா உழைச்சாலும் கூட இந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, திரைத்துறையிலேயே நீங்க வாங்கக்கூடிய அளவுக்கு வேற ஏதாவது அங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் சம்பளம் வாங்குறாங்களா? அதை சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த அளவுக்கு கோடி கணக்கில் கொட்டி கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கு ஏன் ஆயிரக்கணக்கில் சம்பளம் வருது? அதை பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அவ்வளவு கூட வேண்டாம். உங்களுடைய படம் வருது, இன்னைக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நினச்சி எத்தனை ரசிகர்கள் ஒரு நூறுரூபா இரநூறுபா டிக்கெட்டை எல்லாம் பத்து மடங்கு இருபது மடங்கு வச்சு ஆயிரக்கணக்கில் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு இன்னைக்கு என்ன பதில்? அவங்களுக்கு அவங்களுடைய நஷ்டத்தை எப்படி வந்து ஈடுகட்ட போறீங்க?
பேட்டியில் சொல்லியிருக்கிறார், வருத்தமாக இருக்கு எனக்கு அதை நினச்சா அப்படிங்கிற.
ம் வருத்தப்படலாம். ஆனால் அவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னு சொன்னால், சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ரசிகர்கள் கூட உண்டு. அவர்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய்மார்கள் அல்லது சகோதரிமார்களினுடைய நகைகளை எல்லாம் அடமானம் வச்சு தானே வாங்கியிருப்பாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நீங்க உழைச்சு சம்பாதிச்சிங்களே, அவங்க உங்களுடைய படத்தை பார்க்க வர்றதுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய சொத்து சுகங்களை எல்லாம் இழந்து போயிருக்கிறாங்களே, அவங்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடையாதா? அவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறது? இதுதான் உங்களுடைய லட்சணம் அப்படின்றத இன்னைக்கு நல்லாவே மக்கள் பார்த்துட்டாங்க. இதுக்கு மேல மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை அப்படின்றத இருபத்தி ஆறு தேர்தலினுடைய வாக்குகளை எண்ணும் பொழுது நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
இல்லை, குறிப்பாக இப்போ விஜய் அவர்கள் ஒரு ஒரு பிரச்சாரத்துக்கும் இடையில ரெண்டு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு மேலே குறைஞ்சபட்சம் ஒரு மாதமாவது கேப் விடுவார். இப்போ அடுத்த பிரச்சாரம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு எப்படி ரோட் ஷோ பண்ணணும், பிரச்சாரம் வந்து எப்படி ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் போய் வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க தவெக. அதனால் இன்னும் அந்த பிரச்சாரமே நடக்குமா, பதிமூணாம் தேதி பிரச்சாரம் நடக்குமா? ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரச்சாரத்துக்கு வராரு, அந்த பிரச்சாரமே நடக்குமா ரத்தாகுமாங்கிற ஒரு கேள்விக்குறியோடு இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவங்க வந்து இந்தியாவில் இல்லை, இவங்களுக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டம் எதுவுமே இவங்களை வந்து ஏற்றுக்காது, இவங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்ல சொல்கிறீங்களா?
எ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள்ல இருந்து உயர்ந்த பதவிகள் வகிக்கக்கூடிய எல்லாருக்கும் சமமான சட்டம். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எல்லாருக்கும் சமமானது அப்படின்னு சொல்லி தான் சட்டத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. இல்லை நான் தலையிலேருந்து பிறந்தேங்க அதனால எனக்கு இந்த மாதிரியான சட்டம் அப்படின்னு சொல்லலை. அவர் வந்து வெளிப்படையாகவே எல்லாருக்கும் சமமான ஒரு சட்டம், ஒரு தலைக்கு ஒரு வாக்கு அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காரு. இப்போ இந்த சூழல்ல எனக்கு வந்து இது செல்லுபடி ஆகாது, எனக்கு வந்து இது ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள்லாம் அலசி ஆராய்ந்து நிபுணர்களை வச்சு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால், ஒரு வரைமுறையை கொண்டு வந்தால் நான் அதுக்கு வந்து ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னா இது என்ன திரைப்படமா அல்லது நிஜ வாழ்க்கையா? இன்னைக்கு வரைக்கும் நிழலுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நிழல்ல என்னவோ, அதாவது படங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு எல்லாமே மாறிடும், திடீர்னு நூறு பேரை வந்து அடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். நிஜ வாழ்க்கையில அந்த மாதிரி என்னைக்காவது நடந்திருக்கா? அந்த மாதிரி நடக்க முடியுமா? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இதை பற்றி எல்லாம் கவலையை இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுறீங்களே, அப்புறம் எதுக்கு பொங்கல் பொங்குற அன்னைக்கு அங்கே சிபிஐக்கு போனீங்க? ஏன் போனீங்க? அதுலேயும் கருப்பு சட்டை போட்டு போவேன்னு நினச்சிங்க, அதுக்கப்புறம் வெள்ளை சட்டையாக மாறிச்சு, கலர் சட்டையாக மாறிச்சு, இவ்வளோ கூத்தையும் நம்ம பார்த்தோம். அங்கே மட்டும் போக முடியுது அப்படின்னு சொன்னால் அப்போ இங்கே ஏன் வந்து இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு நான் ஒத்துழைக்க மாட்டேன், நான் இதோட வந்து சேர மாட்டேன் அப்படின்னா நீங்கள்
இல்லை, தவெகவுக்கு ஏற்புடையதாக இல்லை உங்களுடைய வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாமே. மற்ற கட்சிகளுக்கு ஏற்புடையதாக இருக்குது, ஆனால் எங்கள் கட்சிக்கு அது செட் ஆகலை.
ம் ஆமாம், ஏன்னா அதில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் ஐயா அவர்களே சொன்னாங்க, கட்சியினுடைய சின்னத்தை சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா விசிலு விசில தமிழ் படுத்துற அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம், அதை நம்ம வாயால சொல்ல முடியல. இலக்கியங்கள்ல அதற்கு பேரே வேற, சீழ்கை விடுத்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு வந்து இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா மடக்கி ஊதறது அப்படின்னு சொல்லி மடக்கு ஊதி அப்படின்றாங்க. இதை அவர் செங்கோட்டையன் தான் சொல்றாங்க, இந்த சின்னம் இருக்கே அப்படின்னு சொல்லி வயசானவங்க பக்கத்துல போய் ஊதிராதீங்க, ஏன்னா ஊதுனா அத்தோட அவங்க போய் சேர்ந்துருவாங்க, சங்கு ஊதுற மாதிரி ஆயிடும். இத மற்றவங்களுக்காக சொல்லலை, அவர் தனக்காகவும் தான் சொல்லிக்கிறாரு. இங்க அன்னி அங்க இருக்கக்கூடிய அணில் குஞ்சுகள் என்ன பண்ணிடும்னா, எப்படி டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுதோ அந்த மாதிரி இந்த விசிலை எடுத்து ஊதிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பதட்டத்தோட அவர் பேசுறது தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இந்த கூட்டத்துக்கு இன்னும் கடுமையான சட்ட வரையறைகள் தான் கொடுக்கணுமே தவிர சாதாரண சட்ட வரையறைகள் விதிமுறைகள் பொருந்தவே பொருந்தாது. அப்படிதான் கேட்க வராரோ, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிறோமோ தெரியல எனக்கு. இதுல வேற அவங்களுக்கு வந்து இப்போ சேலத்துல புறநகர் பகுதியில ஒரு கூட்டமும் நகர்ப்புறங்கள்ல ஒரு கூட்டமும் ரெண்டு கூட்டத்துக்கு வந்து ஏற்பாடு செய்யணும். அதுக்கு வந்து மனு கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க. சாதாரணமா இது பெரிய சட்ட விதிமுறை கூட கிடையாது, ஒரு சாதாரணமா ஒரு முப்பதாயிரம் பேர் கூடுறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்துட்டு நீங்கள் முன்கூட்டிய ஒரு பத்து நாள் முன்னாடி அப்போவே வந்து நீங்கள் மனு கொடுத்து அதுக்கு வந்து ஒப்புதல் வாங்கணும் அப்படின்றது ரொம்ப சாதாரணமான ஒரு நடைமுறை. இது வரைக்கும் இப்படியான ஒரு நட விதிமுறையை கொடுத்துருப்பாங்களா? இவங்க கரூரில் இப்படி ஒரு அசம்பாவிதத்தை நடத்தினதுக்கு அப்புறமா தான், ஒரு மிகப்பெரிய படுகொலை செய்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி விதிமுறைகளே வருது. இதுக்கு முன்னாடி எத்தனை கட்சிகள் கூட்டம் போட்டிருக்கு, எங்கேயாவது இப்படியான ஒரு அசம்பாவிதத்தை நம்ம பார்த்துருப்போமா? கிடையவே கிடையாது. அப்போ இவர்கள் நடத்தினதுக்கு அப்புறமா தான் இந்த விதிமுறையே வருது. ஆனால் நான் அந்த விதிமுறைக்கு கூட ஒத்து வர மாட்டேன் அப்படின்னா அங்கே இறந்த மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அஞ்சலி இதுதானா? அப்போ அதே மாதிரி இன்னொரு ஒரு சம்பவம் நடக்கணுமா? இப்போ பத்து நாள் முன்னாடி உங்களுக்கு வந்துட்டு அதற்கான ஒப்புதலை கேட்கறதுல என்ன பிரச்சனை? அடுத்தது ஒரு முப்பதாயிரத்தை தாண்டி இன்னும் மக்கள் வந்தாங்கன்னா அதை வந்து எப்படி சமாளிக்க போறீங்கன்ற எந்த வழிகாட்டு முறையும் இல்லை. அப்போ வழிகாட்டு முறை இல்லாமல் மறுபடியும் நீங்கள் ஒரு பஸ்ஸில் வருவீங்க, லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி வருவீங்க. திடீர்னு அப்படியே அங்கேருந்து மக்கள் எல்லாத்தையும் ஒன்றா குவிச்சு மறுபடியும் சாகடிக்க போறீங்களா? இதுதான் உங்களுடைய நோக்கமா? அதையாவது வெளிப்படையாக சொல்லுங்க. இன்னும் எங்கள் தலைவன் தலைவன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உரைக்கட்டும் அப்படின்ற நான். அப்போ எதை பற்றியுமே நான் கவலைப்பட மாட்டேன், எனக்கு வந்து முதல்வர் நாற்காலியை மட்டும் கொடுங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியத்தனம்.
தேர்தல் இன்னும் ஒரு மாத காலத்தில் வரப்போகுது. அவர் வந்து ஈரோடு கூட்டத்துக்கு பிறகு இன்னும் ஒரு கூட்டத்தை போடவே இல்லை. தொடர்ச்சியாக சிபிஐ விசாரணை இது போன்ற நிகழ்வுகள் தான் போயிட்டு வராரே தவிர அடுத்த கூட்டம் போடவே இல்லை. நீங்கள் போடுற அந்த வழிகாட்டு நெறிமுறை எல்லாமே அவரை வீட்டுக்குள்ளே முடக்கி வைக்கிறதாகவே இருக்குன்னு குற்றம் சாட்டுறாங்க.
அப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அவர் வீட்டில் இருந்தாரே, அதுக்கு யாரு காரணம்? துக்கம் அனுசரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அதுக்கு யார் காரணம்? ஒரு ஜனநாயகன் படம் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கே, அதுக்கு யார் காரணம்? பராசக்தி போன்ற படங்கள்லாம் வந்தாச்சு. எப்போவுமே ஒரு தணிக்கை குழு என்ன வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்தந்த காட்சிகள் நீக்கணும், இல்லை இந்த வசனங்கள் வேண்டாம் அப்படின்னா அதை ஒன்று அவங்க நீக்கணும், இல்லை அதற்கு என்ன சரியான ஜஸ்டிஃபிகேஷனோ அதை கொடுக்கணும். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அது தெரிஞ்சும் கூட இன்னைக்கு வந்து நான் அடமண்ட்டாக நிற்பேன் அப்படின்னு சொன்னால் இவருக்கு நஷ்டம் இல்லை, இவரை நம்பி படம் பணம் போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களோட பிரச்சனை அது. அப்போ இவர் தன்னை பத்தி மட்டும்தான் நினைப்பாரே தவிர மற்ற எதை பத்தியுமே யோசிக்க மாட்டார். இவ்வளவு தூரம் பேசக்கூடிய இந்த நபர் ஜனநாயகன் அப்படின்ற படம் வந்து வெளியில வராம இருக்கேன்றதுக்கு பத்தியாவது ஏதாவது பேசினாரா? இல்ல சிபிஐல என்ன மாதிரியான விசாரணை நடந்தது அப்படின்றத வெளிப்படையா உடைச்சி பேசியிருக்காரா? இந்த மாதிரி எதுவுமே இல்லை. சரி, அவ்வளவு கூட போகட்டும். ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு பெண்மணி இன்னைக்கு நிதி அமைச்சராக இருந்து தமிழ் படித்தா பிச்சை கூட எடுக்க முடியாது அப்படின்னு பேசுகிறாங்க. இதை பற்றி இவருடைய கண்டனம் என்ன? இவர் தமிழ்நாட்டில் தானே பிறந்திருக்காரு, தமிழ்நாட்டு மக்கள் தானே இவர்களுக்கு இவருக்கு ரசிகர்களாக இருக்கிறாங்க. இவர் இந்த அளவுக்கு ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் யார் காரணம்? அப்போது அப்படிப்பட்ட ஒரு மொழியை, அப்படிப்பட்ட ஒரு இனத்தை இந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னா இதை பற்றி இவருடைய பார்வை என்ன?
அதை பற்றி எல்லாம் பேச இவருக்கு வந்து கொள்கை எதிரியே பாஜக தான். அந்த பாஜகவை சார்ந்த ஒரு அம்மையார் இப்படி பேசுறாங்கன்னா அதை பற்றி கூட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னா இவரெல்லாம் எப்படிங்க தலைவனாக ஏற்றுக்க முடியும்? அதுலேயும் இவர் வந்து வர்றதுனால இதை இவருடைய கூட்டமே நடக்கக்கூடாது, பேனர் வச்சா கூட கிழிச்சு போட்டுறாங்க, அதிகாரிகள்லாம் வந்து எங்களை போட்டு அச்சுறுத்துறாங்க அப்படின்னு கட்சியில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க. யாருங்க யார் அந்த வேலையை பண்ணுறாங்கன்னு கேட்டால் திமுக. திமுக எதுக்குங்க அதை பண்ணுது அப்படின்னா திமுக தாவேக்காவை பார்த்து பயப்படுதுன்னு நாங்கள் போகிறாங்க. இதை விட ஆதித்யா சேனல்ல ஒரு காமெடியை நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ச காமெடி சேனல்லாம் எங்கே படுத்துருமான்னு தெரியல. இவங்க பண்ணக்கூடிய காமெடியை பெரிய காமெடியாக போயிட்டு இருக்கு. அப்போது இவங்க மறுபடியும் மறுபடியும் ஒரு நரேட்டிவை தொடர்ச்சியாக செட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த செட் பண்ணுறதுக்கான தகுதி இவங்க கிட்ட இல்லை. அதுலேயும் இவர் வந்து எம்ஜிஆரை பற்றி வேற பேசுகிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போல தன்னை வந்து அவர் நினச்சிக்கிறார். அதாவது நினைக்கிறதுக்கு என்ன வேணாலும் நினைக்கலாங்க, ஆனா உண்மை என்ன?
அவருக்கு ஒர்க் அவுட் ஆன மாதிரி எனக்கும் அந்த லாஜிக் ஒர்க் அவுட் ஆகுங்கிறார்.
ம் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர் கட்சியில சேர்ந்து அதுக்கப்புறம் தனி கட்சியை தொடங்கி அதுக்கப்புறம் முதலமைச்சராகி கடைசி வரைக்கும் அவர் தான் இருந்தார். அவருடைய இடம் எப்படிப்பட்டது தெரியுமா? பேரறிஞர் அண்ணாவினுடைய இடத்துல இன்னைக்கு எத்தனையோ பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்களே அப்படின்னு கண்ணீர் சிந்தனாங்களாம் மக்கள். அதற்கு வந்துட்டு தீர்வாகத்தான் அதிமுக வந்ததுன்னு அவ்வளோ பேசினார் இல்லையா? ஒன்றியத்திலிருந்து காங்கிரஸ் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தன்னுடைய கட்சியின் பெயரை என்னவா மாத்தினார்? அதையும் பேசுங்க. ஒன்ன மட்டும் பேசியிருக்கீங்களே, இன்னொன்னையும் பேசுங்க. அப்போ ஒரு மாநில கட்சியை தேசிய கட்சியாக மாத்தணும் அப்படின்றதுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு மாத்திக்கிட்டார். அப்போ ஒன்றிய அரசுக்கு முன்னாடி மண்டியிட்டது யார்? ஒன்றிய அரசுக்கு முன்னாடி வே வீரம் பேச முடியாதவர்கள் யார்? அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் நீங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க அதையும் சேர்த்து பேசுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஒருத்தரை பத்தி ஆமா அவர் தான் முதல்வராக இருந்தார், கடைசி இறக்குற வரைக்கும் அவர் தான் முதல்வராக இருந்தார், அதுல எல்லாம் நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் முதல்வராக இருந்து என்னென்ன சாதித்தார்? மீனவர்களினுடைய நிலை என்னவா இருந்தது? நம்ம வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு போராட்டம் நடத்தினோமே, அப்போ எம்ஜிஆர் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? அதையும் சேர்த்து பேசுங்க. என்ன இப்போ வந்து எப்படி வந்து தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு சொல்லும் பொழுது இவர் எப்படி பேசாமல் இருக்கிறாரோ, எந்த கண்டனத்தையும் சொல்லாம இருக்கிறாரோ, அந்த மாதிரி தான் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு போராட்டத்துல என்ன ஸ்டாண்ட் எடுத்தாருன்னே தெரியல. குறைந்தபட்சம் அந்த போராட்டத்திலேயாவது கலந்து கொண்டாரா தெரியல. இப்படித்தான் இருக்கு. இதை வச்சு ஒரு பிம்பமாக இவர் கட்டமைக்கிறார்னா அப்போ இவருடைய எண்ணம் முழுக்க முழுக்க மக்களுக்கு பணி செய்யக்கூடிய எண்ணம் கிடையாது. இவருக்கு அந்த ஆட்சிக்கு வரணும், இல்ல குறைந்தபட்சம் தன்னுடைய முதலாளிகள் சொல்லியிருக்காங்க இல்லையா, திமுகவினுடைய ஓட்டுகளை பிரிக்கணும்னு சொல்லி தானே இறக்கி விட்டுருக்காங்க பாஜகவினர். அதை வந்து சிம்மையாக நடத்துவதற்காகத்தான் இவர் இருக்கிறாரே தவிர இவரை வந்துட்டு மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட இருந்து அவங்களுடைய குறைகளை கேட்கணும். இன்னைக்கு வேற என்ன ஒரு காமெடி அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்ல அந்த தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்க இல்லையா, அதுல என்னெல்லாம் வேணும் அப்படின்றத நீங்க வந்து பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்றாராம் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டை ஏற்கனவே திமுக ஓபன் பண்ணியாச்சு. அப்போ இவர் எதுக்கு மாற்றாக வரப்போறாரு? ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிறத மறுபடியும் இவர் செய்யறாரு. ஏற்கனவே இருந்த தலைவரை போல இவர் வரப்போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் எந்த வகையில மாற்றம் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புரியவே இல்லைங்க. அப்போ இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லுவதன் வழியாக எப்படி வந்து திரைத்துறையில ஒரு பெரிய நட்சத்திரமா இருந்தாரோ அந்த மாதிரி அரசியல்ல ஒரு நாளாவது முதல்வராக இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அதுதான் இவருடைய ஆசையா இருக்கு. நான் என்ன நம்முடைய முதல்வரை ஒரு கோரிக்கை வைக்கிறேன்னா, முதல்வன் படத்துல இந்த ஒரு நாள் முதல்வர்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சட்டத்துல ஏதாவது ஒரு இடம் இருந்ததுன்னா இவரை ஒரே ஒரு நாள் முதல்வராக்கி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் திரைப்பக்கம் அவரை அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் நம்முடைய இளைஞர்களாவது பாதுகாப்பாக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன்.
இப்போ குறிப்பாக இப்போ தவெக தனித்து போட்டின்னு முடிவாயிருச்சு. இப்போ பல்வேறு கூட்டணி கட்சிகள்
தனித்து போட்டியிடும் முடிவாகல, யாரும் வரல.
இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் விருப்ப மனு வழங்கிட்டு இருக்கிறாங்க, தாவேக்கனர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா கூட்டணி யாருமே இல்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்ம தான் நிற்கிறோங்கிற மனநிலையோடு அந்த விருப்ப மனு வாங்குறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
அது இருநூத்தி முப்பத்தி நாலு இதுக்கும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய், அந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் விஜய் அப்படின்னு விஜய் தான். என்ன பார்த்து யார் யார் நிற்கிறாங்களோன்னு பார்க்காதீங்க, அந்த என்னையா நினைச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் ஜெயலலிதா அம்மையாரை போல ஒரு வசனம் தான் பேச போறார். அப்போ தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தலுக்கான தேதியை அறிவிக்க போறாங்க. இப்போதான் நீங்க வேட்பாளரையே பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னா என்னங்க சொல்றது? ஏற்கனவே அந்தந்த தொகுதிகளில் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அதுல யாரை வந்து செலக்ட் பண்றது அப்படின்னு தான் இருக்குமே தவிர வேட்பாளரே இனிமேல் தான் அப்படின்னா அப்போ நீங்க இவ்வளோ நாளா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
சூஸ் பண்ணணும்.
இல்லை மூணாவது வருஷத்துல நாங்க அறிவிக்க போறோம், எங்களுடைய இது எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா, பெண்களினுடைய ஓட்டுகள்லாம் எங்களுக்கு தான், பெண்கள் வந்து பலம் பொருந்தியவர்களாக ஒவ்வொரு வீடுதோறும் போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இப்படின்னு பல்வேறு தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா வேட்பாளர் கூட இன்னும் ஒவ்வொரு தொகுதிக்கு யாருன்னு தெரியலன்னா இதுக்கப்புறம் இவங்க அதை ஸ்க்ரூட்டினை பண்ணி அதில் வந்து யார் தேவையோ அவங்கள வந்து தேர்வாளர்களாக தேர்வு செய்வது அப்படின்றது இன்னும் எவ்வளோ நாள் நீடிக்கும்னு தெரியல. இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றத அவருக்கு சொன்னாங்களா இல்லையானு தெரியல. அதுலேயும் ஏப்ரல் மேக்குள்ளே வந்துடும் அப்படின்றதையாவது சொன்னாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. யாரோ எழுதி கொடுக்குறாங்களே, அந்த எழுதி கொடுக்கக்கூடிய அந்த கமிட்டி கிட்ட நான் இந்த விண்ணப்பத்தை வச்சுக்கிறேன், அவருக்கு தயவு செஞ்சு தேர்தல் எப்போ வருது அப்படின்றத விலாவரியாக எழுதி கொடுங்க. அப்படி எழுதி கொடுத்தா தான் இப்போ போயிட்டு வேட்பாளர்கள் யாரு அப்படின்றதையே விருப்ப மனுவையே வாங்க போறாருன்னா எ எங்கே போய் அடிச்சுக்கிறதுனே தெரியல. எஸ்ஐஆர் ஒரு பக்கம் பதறிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, எத்தனையோ கோடிக்கணக்கான ஓட்டுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவில் மம்தா அம்மையாரெல்லாம் பெரிய போராட்ட வீராங்கனையாக டெல்லியில போய் குதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதை பற்றியெல்லாம் எந்த கவலையுமே பட்டுக்காம, ஜனநாயக கூட கவலையே பட்டுக்காம இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட ஒரே தலைவர் உலகமே பார்த்து அந்த வார்த்தைகள்லாம் நான் சொல்ல விரும்பலை. அப்படியான ஒரு தலைவராக இவர் இருக்கார். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பிறந்துட்டாரே அப்படின்ற ஒரு வேதனை எனக்கு இருக்க செய்யுது.